வணக்கம், இது manushi channel Parimala Selvi. பெண்ணடிமைத்தனம் தோன்றிய வரலாறை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரோம். Part one, part two, part three இந்த மூணு நம்ம பார்த்தோம். அதில் முக்கியமாக நம்ம எதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மனிதர் தோன்றிய தொடக்க காலத்தில் ஆண் பெண் சமத்துவம் இருந்தது. அதுக்கப்புறமா அந்த மனித ஆட்களை உற்பத்தி செய்யக்கூடியது பெண்கள் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடித்த போது அந்த பெண்களிடம் இருந்த குழந்தை பெறும் ஆற்றல் வந்து ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. அதனால ஆண்களை விட ஒருபடி உயர்வாக, அதுலேயும் குறிப்பாக பெண்களை தெய்வமாக வழிபடக்கூடிய அளவுக்கு பெண்களை கொண்டாடினாங்க அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த உணவை சேகரிக்க சேகரிக்கவும் உணவை தக்க வைத்துக் கொள்ளவும் இனக்குழுக்களுக்கிடையே மோதல்களும் சண்டைகளும் உண்டான போது, அதாவது எப்போ அந்த சண்டைகள் வந்து பிரதானமானதாக அந்த ஒரு சமுதாயத்தில் இருந்ததோ அப்போ பெண்கள் பாரமானவர்களாக கருதப்பட்டாங்க. முன்னாடி எதை சிறப்பான ஆற்றலாக பார்த்தாங்களோ அதே ஆற்றல், அதாவது குழந்தை பெறும் ஆற்றல், அதை வந்து இப்போ பலவீனமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை உருவாயிற்று. முதன் முதலாக வரலாற்றில் பெண்கள் தான் அடிமைகளாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த பார்ட் ஃபோர் வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
ஆஹ் நமக்கு தெரியும், அந்த மனிதர்கள் தோன்றிய அந்த தொடக்க காலத்துல மனிதர்கள் வந்து நாடோடிகளாக இருந்தாங்க. அவருடைய வாழ்க்கையே நாடோடி வாழ்க்கை. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க உணவை தேடி போனதுனால அவங்க வாழ்க்கையை நம்ம நாடோடி வாழ்க்கை அப்படின்னு சொல்றோம். நாடோடிகளாக இருந்த மனித இனம் இப்போ வந்து விவசாயத்தை கண்டுபிடிக்குது. விவசாயத்தை கண்டுபிடித்த பிறகு ரொம்ப அதிகப்படியான முன்னேற்றம் உண்டாகுது. அது வரையிலும் இருந்த இதை விடவும் இப்போ அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுது. அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த அந்த அடிமை சமுதாயம், அதாவது பெண்கள் அடிமைகளாக்கப்பட்டார்கள். இந்த இனக்குழுக்களுக்கிடையே நடந்த மோதல்கள் சண்டைகள்ல வந்து எதிரிகளை கொன்று வெற்றி பெற்றார்கள். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல கண்டுபிடிக்கிறாங்க, கொல்றதுனால ஒரு பிரயோஜனமே இல்லை, அதனால அவர்களை அடிமைகளாக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அடிமைகளாக்கி அவர்களை வேலை வாங்கினார்கள் அப்படின்னு பார்த்தோம். அது அடிமை சமுதாயம். இப்போ இவங்க விவசாயத்தை கண்டுபிடித்த பிறகு இந்த அடிமை சமுதாயத்திலிருந்து நில உடைமை சமுதாயமாக இந்த சமுதாயம் வளர்ச்சி அடையுது. அதாவது நில உடைமை சமுதாயம், நிலத்தை உடைமையாக்கி கொள்வது. ஏன்னா விவசாயத்திற்கு அதிகப்படியான நிலப்பரப்பு தேவைப்படுது. அப்ப யாருகிட்ட அதிகமான இடம் இருக்குமோ அவங்க அங்க நிறைய பயிரிட முடியும், நிறைய தானியங்களை உற்பத்தி செய்ய முடியும், அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நிறைய கிடைக்கும், உணவுப் பொருட்கள் நிறைய கிடைக்கும். அதனால அந்த குழுக்களுக்கு இடையில இப்ப வந்து முதல்ல முன்னாடி சண்டைன்னு இருந்தது.
அது உணவு சேகரிப்பதற்காக அல்லது உணவை தக்க வைத்துக் கொள்வதற்காக இனக்குழுக்களுக்கு இடையே மோதல் வந்தது. ஆனா இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, விவசாயத்தை அல்லது விவசாயம் செய்வதற்காக எங்களுக்கு நிறைய இடம் தேவைப்படுகிறது. அப்ப அந்த நிலத்தை அல்லது இடத்தை பிடித்து அடக்குவதற்காக போர்கள் தொடுக்கப்படுகின்றன. அப்ப இந்த நில உடைமை சமுதாயத்துல போரிடுறது தான் பிரதானமானதாக கருதப்பட்டது. ஏன்னா அவங்களுக்கு முக்கிய நோக்கமே இடத்தை பிடித்து அடக்கணும், நிலத்தை எடுக்கணும். அப்போ போர்கள் வந்து முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்க தொடங்கிற்று. அப்போ போரிடணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஆட்கள் தேவைப்பட்டார்கள், அது சண்டையிடுவதற்கான ஆட்கள் தேவைப்பட்டார்கள். இப்போ ஏன்னா இதுக்கு முந்தின சமுதாயத்தை நம்ம பார்த்தோம், பெண்கள் சண்டையிடுவதற்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க, அவங்க கருதினார்கள். அப்ப இந்த நில உடைமை சமுதாயத்துல எல்லாருக்கும் மனசுல என்ன இருந்தது அப்படின்னு சொன்னா, நம்ம போர்ல தோற்று போய்விடவே கூடாது, நம்ம ஆட்களை அடிமைகளா விட்டு விடவே கூடாது அப்படிங்கக்கூடிய எண்ணம் ஆண்களுக்கு மனசுலயும் பெண்களுக்கு மனசுலயும் நல்ல ஆழமாக பதிந்திருந்தது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அல்லது அவங்கள்ட்ட என்ன எண்ணம் மேலோங்கி வந்தது அப்படின்னு சொன்னா, நம்ம இடத்துல வந்து பெண்கள் அதிகமாக இருந்தா நம்ம தோற்று போய்விடுவோம், பெண்கள் போரிட தகுதி இல்லாதவர்கள், போ அவர்கள் பலவீனமானவர்கள் அப்படிங்கக்கூடிய எண்ணம் மேலோங்கி இருந்ததுனால அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, போரில் வெற்றி பெறணும்னா நமக்கு நிறைய ஆட்கள், அதிக ஆட்கள் வேணும். அந்த ஆட்கள் யாராக இருக்க வேண்டும்? ஆண்களாக இருக்க வேண்டும். பெண்கள் போருக்கு தகுதி இல்லாதவர்கள், அதற்கு லாய்க்கு இல்லாதவர்கள் என்ற கருத்து நிலைநாட்டப்பட்டது. அப்போ இயல்பாகவே ஆண்கள் விரும்பப்பட்டார்கள். அப்போ போர்கள் அந்த சமுதாயத்துல முதன்மையான இடத்தை அல்லது பிரதானமானதாக கருதப்பட்ட அந்த நிலையில் பெண்கள் வந்து வேண்டாம், பெண்கள் அதற்கு தகுதி இல்லாதவர்கள், பலவீனமானவர்கள் என்ற கருத்து நிலைநாட்டப்பட்டது மட்டும் இல்லை, ஆண்கள் விரும்பப்பட்டாங்க. நம்ம ஏற்கனவே வரலாற்றுல படிச்சிருப்போம், சின்ன கிளாஸ்லயே வரலாற்றுல படிச்சிருப்போம், நிலக்கிழார்கள், நில உடைமை சமுதாயனாலே நிலக்கிழார்கள், அதாவது குறிப்பிட்ட ஒரு பெரிய நிலப்பரப்புக்கு அதை வந்து அதற்கு ஒரு அதிகாரியாக யார் இருப்பார் அப்படின்னு சொன்னா நிலக்கிழார். அப்படி நிறைய நிலக்கிழார்கள் இருப்பாங்க ஒரு குறிப்பிட்ட ஏரியால. அந்த நிலாக்கிழ நிலக்கிழார்களுக்கெல்லாம் மேலாக அரசர் இருப்பார். இப்படி ஆங்காங்கே அரசர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே நிலக்கிழார்கள் இருப்பாங்க, நிலக்கிழார்களுக்கு கீழே அந்த நிலத்தில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. இப்படி இதுதான் அந்த ஒரு நில உடைமை சமுதாயத்தினுடைய ஒரு அமைப்பு முறையா இருந்தது. அப்ப இப்படி அரசருக்கு தோணுது, இந்த நிலத்தை பிடித்து அடக்கணும், அப்போ அவர் போர் போர் தொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச உடனே அவர் வந்து நிலக்கிழார்கள்ட்ட கேட்பார். நிலக்கிழார்கள் போரிடுவதற்கு தகுதியான ஆண்களை அன் அவருக்கு அரசருக்கு கொடுக்கணும். அப்போ அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த சமுதாயத்துல யாருடைய தேவை அதிகமானது? ஆண்களுடைய தேவை அதிகமானது. அப்போ ஆண்கள் விரும்பப்படுறாங்க. அப்ப பெண்களும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம நம்ம அரசருக்கு நம்ம ஒரு ஆணை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஐயோ எனக்கு பெண் குழந்தைலாம் இருக்கு, நான் ஆண் குழந்தை கொடுக்க முடியலையே, ஆணை சண்டையிடுவதற்கு போரிடுவதற்கு அனுப்புறதுக்கு அனுப்ப முடியலையே, அல்லது போரிடுவதற்கு அனுப்புவதற்கு எனக்கு வீட்டுல ஆண் இல்லையே அப்படிங்கக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மை பெண்கள்கிட்ட. அதே நேரத்துல ஆண்களை பெற்ற பெண்கள் ரொம்ப பாராட்டப்படுறாங்க. ஆ, உன் வீட்டுல இருந்து ரெண்டு ஆண்கள் நாலு ஆண்கள் அனுப்பிட்டாங்க பாரு, நாட்டுக்கு நல்லது, அல்லது இந்த அரசருக்கு நீ ரொம்ப உதவி செய்கிறாய் அப்படின்னு சொல்லி இந்த பெண்கள் வந்து ஆண்களை பெற்றெடுத்த பெண்கள் கொண்டாடப்படுறாங்க. நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோல பேசியிருக்கிறோம், எப்படி ஆண் குழந்தை வேண்டும் என்ற ஆசை வந்தது அப்படின்னு சொல்லி. அப்போ போர்களை மையப்படுத்திய அந்த சமுதாயத்துல, நிலவுடைமை சமுதாயத்துல ஆண்கள் அதிகமா இருந்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும். சோ ஆண்கள் அதிகமாக அந்த சமுதாயத்தில் இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் ஆண்கள் பெண்கள் எல்லார் மனசுலையும் அது மேலோங்கி இருந்தது. இப்ப அந்த சமுதாயத்துல பிறக்கிறது பிறக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு குழந்தைகளின் பாலினத்தை நிர்ணயிக்கிறது பெண் தான். அதாவது பெண்ணின் வயிற்றுல இருந்து வர்றதுனால பெண் தான் அதற்கு பொறுப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. அது அறிவியல் பூர்வமான உண்மை இல்லை, நமக்கு தெரியும். அப்ப அந்த ஒரு பெண் தான் காரணம், ஒரு ஆண் குழந்தையை பெறுவதற்கு பெண் தான் காரணம், அல்லது பெண் குழந்தையை பெறுவ பெறுவதற்கும் பெண் தான் காரணம் அப்படிங்கக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை இருந்ததுனால அந்த சமுதாயமே ஆண்களை பெற்ற பெண்களை பாராட்டியது. அப்போ பெண்களும் இயல்பாகவே நம்ம ஆண்களை பெற்றெடுக்க வேண்டும், ஆண் குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவர்களிடத்துல உண்டானது. அதன் மூலமாக இடத்தை பிடித்து அடக்குவதற்கு நானும் உதவி செய்ய முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு எண்ணமும் ஒரு பெருமிதமும் ஒரு பெருமையும் தலக்கணமும் அந்த ஆண்களை பெற்றெடுத்த பெண்களிடம் உருவாகினது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப பார்க்கும்போது அந்த நிலவுடைமை சமுதாயத்துல யார் மையம் பெற்றிருந்தார்கள் அப்படின்னு பார்த்தா ஆண்கள் தான் மையம் பெற்றிருந்தாங்க. அப்ப இப்படி போர்கள் செய்து அல்லது போர் புரிந்து நிலத்தை அல்லது இடத்தை பிடித்தடக்குவதே அந்த சமுதாயத்தின் நோக்கமாக மாறிய போது பெண்கள் பலவீனமானவர்கள் என்ற கருத்து ரொம்ப அழுத்தமாக நிலைநாட்டப்பட்டது. அதே நேரத்துல ஆண்கள் விரும்பப்பட்டாங்க. இதுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.